இவ்வளவு பெரிய தேரை இத்தனை பேர் சேர்ந்து தூக்கிட்டு போறத நான் இங்கதான் முதல் முறையா பாக்குறேன். ஒன்னொன்னுத்தையும் பெண்கள் ஆண்கள்னு தனி தனியா தூக்கிட்டு போறாங்க. இந்தியாவில மட்டும் தான் அது நடக்கும்னு நினைக்கிறேன். அது முக்கியமா இந்த வேளாங்கண்ணி திருவிழா.
ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணா பார்த்து தேடுங்கடா, ஆடுங்கடா மச்சான் பாடுங்கடா.
இது மீன் குழம்பு. மீன் வறுவல் எங்க இருக்கு?
மீன் வறுவல்.
சரி, இப்ப என்ன பண்ணுங்க, சோறு கொதிச்சுன்னு இருக்கு.
ஸ்டார்ட்.
நான் போய் எல்லாரையும் ஒரு ரவுண்ட் பாத்துட்டு வந்து இறால் குழம்பு சாப்பிட்டு போவேன்.
வாங்க வாங்க.
அக்கா மீன் ஃப்ரையா?
ஆ ஆமாம்மா.
என்ன மீன்? இல்ல இல்ல அப்படியே சாப்பிட்டுக்கிறேன். நம்ம திருவிழா மூலமா நான் இங்க வந்ததுல நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். காரணம் என்னன்னா அனைத்து மதத்தினரும் உலகம் முழுக்க இருந்து வராங்க. திருவிழானா இப்படிதான் இருக்கணும் போல இருக்கே. முதல் முறையா இந்த மாதிரி ஒரு திருவிழால சூப்பரான சாப்பாடோட செம்மையா இருக்கு.
நம்ம திருவிழா ஞாயிறு காலை பதினோரு மணிக்கு நமது புதுயுகத்தில்.